வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு சிறப்பான ஒரு முருகனுடைய ஆலயத்தை தாங்க போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய இன்னொரு அழகு பார்த்தோன்னா இந்த மலை தாங்க. இந்த மலை பார்த்தோன்னா நட்சத்திர கோயில்ன்ற ஊரில் இருக்குங்க. அந்த இடத்துக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம் இப்போ வண்டியில். இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் சாலை மார்க்கமாக போகிறீங்கன்னா, டூ வீலரில் போகிறீங்கன்னா எந்த வழி போகலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து போலூர் போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா கலசப்பாக்கம்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குங்க. அந்த ஊர்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி நேராக போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டரில் இந்த ஊர் இருக்குங்க. இந்த ஊரை தாண்டி தான் நம்ம பருவதமலைக்கு போகணும். அந்த வழி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஊரில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனால், ஒரு மிகவும் ஒரு பழமை வாய்ந்த, அதாவது ஒரு 1200 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு முருகனுடைய ஆலயம் இருக்குங்க. அந்த முருகசாமியுடைய ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ஆலயத்துலேருந்து நம்ம வண்டியில் போனோம்னா இந்த வழி போகும்போது உங்களுக்கு மிகவும் ஒரு இயற்கையான ஒரு அற்புதங்கள்லாம் நிறைய இருக்குங்க. இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ஆலயத்தினுடைய மேற்பகுதியில் நின்று பார்த்தோம்னா உங்களுக்கு எதிர் திசையில் வந்து திருவண்ணாமலையுடைய கோபுரமும் மலையும், உங்களுக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பருவத மலையும் தெரியுங்க. அந்த அற்புதமான ஒரு காட்சி தாங்க. வாங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து அந்த ஆலயத்துக்கு வந்தாச்சுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி தாங்க அந்த ஆலயத்தினுடைய நுழைவாயிலுங்க. இப்போ இந்த ஆலயம் பார்த்தோன்னா இங்கேருந்து நீங்கள் நேராக அப்படியே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா பருவதமலை வருங்க. இப்போ நம்ம வந்து நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இரண்டு வழிகள் இருக்குங்க. ஒன்று வந்து நுழைவாயில், ஒன்று வந்து வெளியே வரக்கூடிய ஒன்று வந்து நம்ம ஆலயத்தின் உள்ளே போகக்கூடிய வழி தாங்க. இப்போ நம்ம வந்து ஆலயத்தினுடைய உள்ளே வந்தாச்சு. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சு பாருங்கள், சுயம்பு சுய சுப்பிரமணிய ஆலயம்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்துக்கு இருக்கணும். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பார்த்தோன்னா மிகவும் ஒரு பிரமிப்பான ஒரு வரலாறு தாங்க. முருகன் என்றாலே அளவில்லாத ஒரு அன்பை கொடுக்குறதும் அருளை கொடுக்குறதும் அவருடைய வேலை தான். ஆனால் வந்து அந்த தமிழ் கடவுளாகிய முருகனுடைய ஆலயம் தாங்க இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய படிக்கட்டு பாருங்கள். இந்த படிக்கட்டை தாண்டி உங்களுக்கு வந்து இடதுபுறத்தில் வந்து மலை ஏறதுக்கான ஒரு வழி வந்து சாலை அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த சாலை வழியாக கூட நீங்கள் மேலே வாகனத்தில் போயிட்டு நிப்பாட்டிட்டு நீங்கள் சாமியை பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு வசதியும் செய்ய வச்சுருக்காங்க. பெரும்பாலும் வந்து நம்ம வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே பார்த்தா நம்ம வந்து வண்டியில் போகிறத விட வாகனத்தை நிப்பாட்டிட்டு படிக்கட்டு வழியாக ஏறி சென்றோம்னா நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது, நம்ம சாமியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உணர்வும் இருக்குங்க. சில பேர் வந்து நம்ம நடக்க முடியாதவங்க அது பேர் இருக்கவங்களாம் அந்த வண்டியில் போயிட்டு மேலே போயிட்டுருக்கோம். நாங்கள் எதுக்கு போகிற மாதிரி தான் உங்களுக்கு வழி இந்த பக்கம் இருக்குதுன்னு காமிக்கிறதுக்காக தான் அந்த வழியில் போனோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த ஆலயத்தில் வந்துட்டு இங்கே ஒரு சின்ன வழி இருக்கும், அப்படியே ஆலயத்துக்கு போகலாம். இந்த வழியாக நீங்கள் மேலே ஏறி போனீங்கன்னா அந்த படிக்கட்டுக்கு போகிறதுக்கான வழி தாங்க. நீங்கள் பாருங்கள், மேலே இருந்து பார்க்கக்கூடிய வியூ எந்த அளவுக்கு அழகாக தெரியுது பாருங்கள். உங்களுக்கு இடதுபுறமாக தெரியக்கூடிய அந்த மலை தாங்க வந்து திருவண்ணாமலை மலை. அது பாருங்கள், சென்ட்ரல் தெரியுது. அந்த மலை தான் வந்து திருவண்ணாமலை கோபுரங்க. நீங்கள் இடது பக்கம் பார்த்தோம்னா ஒரு ஏரிகள் இருக்கும், வலது பக்கம் வந்து பருவதமலை இருக்குங்க. நம்ம மேலே தான் ஏறிட்டு இருக்கோம். இந்த வரலாறுன்னு பார்த்தோன்னா இந்த ஆலயம் பார்த்தோன்னா சுமார் ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பழமையான ஒரு ஆலயம் தாங்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு நம்ம கேட்கும்போதே மிகவும் ஒரு பெருமைப்பான ஒரு வரலாறு தாங்க. முருகன் ஆலயத்திலே வந்து ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாத பெரிய ஒரு வரலாறு தாங்க இந்த ஆலயத்துக்கு இருக்குது. இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முன்பு ஒரு காலத்தில் வந்து இரண்டு முருக பக்தர்கள், அதாவது வந்து தீவிரமான முருக பக்தர்களால் தான் இந்த ஆலயம் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்பு பார்த்தோம்னா இந்த ஆலயத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து முன்பு ஒரு காலத்தில் வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதாகவும், அதை வந்து அவங்க அம்மா பார்வதி தேவி வந்து இந்த ஆலயத்தில் வந்து 48 நாட்கள் வந்து சிவனுக்கு வந்து பூஜைகள் செஞ்சால் உனக்கு பிரம்மகத்தி தோஷம் தீருன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டதால் முருகப்பெருமான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பூஜை செஞ்சு அதனால் வந்து பிரம்மகத்தி தோஷம் தீர்த்ததாகவும் வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயம் பார்த்தோன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் ஆலயத்தினுடைய உச்சியில் இருக்குங்க. இந்த ஆலயத்திலேருந்து கீழ்ப்பக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்யாறு நதிக்கரைன்னு சொல்லிட்டு ஒரு நதிக்கரை ஒன்று போகுதுங்க. அந்த நதிக்கரையினுடைய மேல் கரையிலையும் கீழ்கரையிலும் பிரச்சனை செய்யக்கூடிய வகையில் வந்து ஒரு கைலாசநாதரையும் முருகப்பெருமானையும் ஒரு வணங்கிட்டு வரக்கூடிய ஒரு தெய்வங்களாக இந்த இடத்துல இருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஒரு சிவ ஆச்சாரியார் சொல்லக்கூடியவங்க, சிவ பூசாரி. அவர் பார்த்தோன்னா ஒரு மிகுந்த இவர் முருகனுடைய பக்தர். அவர்களுக்கு வந்து ஒரு உதவியாளராக ஒரு பூசாரியும் இருக்கார். இவங்க இரண்டு பேரும் பார்த்தோன்னா வருட வருடம் ஆடி கிருத்திக்கு வந்து திருத்தணிக்கு சென்று முருகப்பெருமானை வணங்குவது வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. ஒரு வருடம் வந்து இந்த இரண்டு பேராலையும் வந்து ஆலயத்துக்கு திருத்தணிக்கு செல்லக்கூடிய முடியல. அதனால் பார்த்தோன்னா இவங்க இரண்டு பேருமே வந்து மனக்கவலையோடு அன்று இரவு படுத்துட்டாங்க. அவங்க தூக்கத்தில் பார்த்தா இரண்டு பேருடைய கனவுல வந்து முருகப்பெருமான் தோன்றி, நீங்கள் என்னை பார்க்கறதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நான் வந்து இந்த நட்சத்திரகிரின்னு சொல்லக்கூடிய குன்றுக்கு நடுவில் அது நடு நாயகனாக இருக்கக்கூடிய சுயம்பு ரூபனாக ஸ்ரீ சுப்பிரமணியன் வந்து நான் இங்கே வந்து தோன்ற போகிறேன். நீங்கள் இரண்டு பேரும் வந்து நாளை காலையில் வந்து இவ்வுலகில் வந்து சூரியன் சந்திரன் உள்ள வரை 27 நட்சத்திரங்களும் இங்கே மட்டும்தான் பூஜிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அப்போ வந்து மறையத்துக்கு முன்னாடி வந்து கனவுல வந்த முருகப்பெருமான் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, நான் வந்து தம்பதி சமேதனாக அமர்ந்து நித்திய பூஜை செய்கிறேன் இந்த ஆலயத்தில். நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தோன்னா நட்சத்திர குன்றுக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நதிக்கரையினுடைய சுனையினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ சர்ப்பணம், அந்த சர்ப்பம் வந்து வழிகாட்டும் உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு நாங்கள் வர்றதுக்கான வழியை நீங்கள் அங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இரண்டு பேருமே தூங்கிடுறாங்க. விடிகாலம் எழுந்து ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டுட்டு இரண்டு பேரும் பார்த்தோன்னா மறுநாள் அதிகாலையில் வந்து சுப முகூர்த்த வேலை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து ஊர் மக்களுடன் சேர்ந்து வந்து அந்த சந்திர புஷ்கரணி தீர்த்தத்துக்கு செல்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அங்கேருந்து ஒரு சிவ சர்ப்பம் வந்து அவங்களுக்கு வழிகாட்டி நடுவாக கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போகும்போது நடும் நாயகனாக ஒரு சப்பாத்தி கள்ளி முள், அந்த சப்பாத்தி கல் முள்ளுக்கு நடுவில் வந்து ஒரு சுய ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானுடைய சிலை வந்து அங்கே கிடைக்குதுங்க. அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வள்ளி தேவானையோடு வந்து ஐயா வந்து அங்கே கிடைக்கிறாரு. அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து வழிபடுறாங்க. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனுடைய 27 நட்சத்திரங்களும் இங்கே மட்டும்தான் வந்து பூஜை செய்யக்கூடிய ஒரு ஆலயம் முருகப்பெருமான் பூஜை செய்ததாக சொல்லப்படுறாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சாட்சாத் வந்து நம்ம திருத்தணியில் இருக்கக்கூடிய சிலை வடிவிலே வந்து இங்கே இருக்குங்க. பெரும்பாலும் நம்மளை வந்து திருத்தணி யாரெல்லாம் போக முடியலையோ இந்த ஆலயத்துக்கு வந்தாலே போதுங்க. திருத்தணிக்கு நீங்கள் போயிட்டு வந்த அளவுக்கு உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்குங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முகூர்த்த தினங்களில் வந்து நிறைய திருமணங்கள்லாம் இங்கே நடக்குது, நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா, நீங்கள் இந்த வழியாக வந்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆலயத்தினுடைய படிக்கட்டில் நீங்கள் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு நேர் எதிர் திசையில் வந்து திருவண்ணாமலையுடைய மலைகளும், உங்களுக்கு வலது பக்கத்தில் அதாவது ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் பருவத மலையும் நீங்கள் கண்கூட பார்க்கலாங்க. இந்த இடம் வந்து ஒரு மிக ஒரு அற்புதமான இடங்க. பெரும்பாலும் நம்மள நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு போயிருப்பீங்க. போகாதவங்க இந்த பருவத மலைக்கு சென்றீங்கன்னா இந்த வழியாக போயிட்டு இந்த முருகனுடைய ஆலயத்தையும் வழிபட்டுட்டு போங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த சிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து முற்காலத்தில் கட்டினதாங்க. இந்த 1200 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இப்போ வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு கோயில் வந்து புதுப்பிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் பெருமானை வணங்குறதுக்கு கூட ரொம்ப நேரம் நீங்கள் லைனில் நிற்க வரிசையில் நிற்க தேவையில்லைங்க. ஒரு அரை செகண்ட்லேயே வந்து சாமியை பார்த்தலாம். அந்த அளவுக்கு ஒரு வசதி செய்து வச்சுருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய வந்து முருகன் நீங்கள் வழிபட்டுட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன வழி இருக்குது. அந்த வழியாக நீங்கள் இறங்கிட்டு வந்துடலாங்க கீழே. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை வந்து மிகவும் ஒரு இருட்டான இடத்துல தாங்க இருக்குது. இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து பிரம்ம முகத்தில், அதாவது அதிகாலையில் கண்டெடுக்கப்பட்டதால் அதே வந்து இன்னும் வந்து பின்பற்றிட்டு வராங்க. நம்ம அது அங்கே பாருங்கள், தெரியுது பார்த்தீங்கன்னா, அதாங்க திருவண்ணாமலை கோபுரம். அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்பாங்க. ஒன்று பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருந்திருக்கும். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.